ஹலோ எவரி, அடுத்த ஒரு இனிமையான பாடலோட ஒரு சில வரிகள் உங்களுக்காக நான் முயற்சிக்கிறேன். கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபமே, கை நீட்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம், அங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன், ஒன்றாக மோகனும் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மலை என் நாவி நீயே தேவி, ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதா, பூவே காதல் தீவே, மண் மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக ஆனதே.